Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். dhanush aishwarya விவாகரத்து பலத்த சர்ச்சைகளுக்கிடையில் பல மாதங்கள் நீதிமன்றம் தாமதித்து ஒரு பரபரப்பான அந்த தீர்ப்பை நேற்று வழங்கியிருக்கிறார்கள். இருவரும் முழு மனதோடு மன விலக்கை அவர்கள் ஒத்துக்கொண்டு இருவரும் கணவன் மனைவி என்கின்ற அந்த பந்தத்திலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள். இது உச்சபட்ச நடிகர் ரஜினிகாந்தினுடைய மகள் என்கின்ற வகையில் இது பெரிய தமிழ்நாடு முழுவதும் ஏதோ மிகப்பெரிய அரசியல் புயல் அடைத்ததைப் போல, ஒரு புரட்சி நடந்ததைப் போல இது பரபரப்பாக நேற்று அனைத்து ஊடகங்களிலும் தலைப்பு செய்திகள். இந்த செய்திகளை கேரளாவோ கர்நாடகாவோ ஆந்திராவோ பஞ்சாபோ இது ஒரு சிறு செய்தியாக கடந்து போயிருப்பார்கள். இது தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பான செய்தியாக நேற்று முழுவதும் dhanush aishwarya விவாகரத்து இந்த செய்தி ஓடிக்கொண்டிருந்தது. தமிழர்களை பொறுத்தவரை தமிழர்களிடம் தமிழும் இல்லை, தமிழர்களுக்கான அரசியலும் இல்லை. ஏன் இந்த விவாகரத்து நடந்தது என்று ரஜினிகாந்துக்கும் லதா ரஜினிகாந்துக்கும் முழுமையாக தெரியும். latha rajinikanth அவர்கள் ஒரு பட தயாரிப்பாளரிடம் ரஜினிக்கு ஒரு படத்தை ஒப்பந்தம் செய்கிற பொழுது தன்னுடைய இரண்டு மகள்களுக்கும் சேர்த்து டைரக்ஷன் செய்வதற்கு அதே தயாரிப்பாளரிடம் ஒரு ஒப்பந்தத்தை போட்டு தந்தைக்கு 150 கோடி, 150 கோடியும் அவர்களே வருமான வரியை கட்டி கொண்டு வந்து 150 கோடியை வெள்ளையாக கொடுக்க வேண்டும். வெள்ளையாக கொடுக்கவில்லை என்றால் அந்த படத்துக்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்து விடுவார். அப்படி பணம் கொடுத்த நிறுவனம், நீங்கள் ஜெயிலர் படம் எடுத்த சன் பிக்சர்ஸ், வட இந்தியாவில் எங்களுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய வழி இருக்கிறது, நேராக யோகி ஆதித்யநாத் காலில் சென்று விழுங்கள் என்று சொன்னால் rajini தன்னுடைய மனைவியின் பேச்சை முற்று முழுதாக கேட்டு யோகி ஆதித்யநாத்துடைய கால் எங்கே இருக்கிறது என்று தேடி நேரடியாக அவர் காலில் விழுந்து விடுவார். அவரை அழைத்து கொண்டு வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற சினிமா தியேட்டரில் தன்னுடைய படத்தை போட்டு காண்பிப்பதற்கு முயற்சிப்பார். யோகி ஆதித்யநாத் பல ரஜினிகளை பார்த்தவர், நான் வர முடியாது, என்னுடைய துணை முதலமைச்சரை அனுப்பி வைக்கிறேன், அவரிடம் காட்டிவிடுங்கள் என்று இந்திக்கான அந்த வாய்ப்பையும் சன் பிக்சர்ஸ் மூலம் யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்தாவது இந்தியில் அதை ஒரு பெரிய ஒரு 5 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய் வருமானத்தை, 50 கோடி ரூபாய் வருமானத்தை தக்க வைத்து கொள்ளுவார். இதுதான் latha rajinikanth ரஜினிக்கு இடுகிற கட்டளை. ராஜுபையா என்ற ஒரு கொலை குற்றவாளி, கிரிமினல் குற்றவாளி, அவர்காலிலும் latha rajinikanth விழுகச் சொன்ன பொழுது அவர்காலிலும் விழுந்து வைத்தார். காரணம், நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை ஜார்க்கண்டில் மிகப்பெரிய தொழிற்சாலை, அதற்காக அவருடைய தயவும் தேவைப்படுகிறது. இப்படியாக latha rajinikanth பணத்தை மட்டுமே பணம் எண்ணுகிற ATM மிஷினாக ரஜினியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தனுஷ் ஐஸ்வர்யாவினுடைய காதல் கணவர். aiswarya திருமணம் செய்வதற்கு முன்பு ஒரு அவரை காதல் ஒருதலை காதலாக காதலித்த நாயுடுகாலுடைய மருமகன் தற்கொலை வந்து செத்து போய்விட்டார். அதற்கு காரணம், aiswarya தன்னை விரும்பினார், காதலித்தார், கரம் பிடிப்பார் என்று நம்பியிருந்தேன். ஆனால் என்னை மறந்துவிட்டு தனுஷோடு ஊர் சுத்த ஆரம்பித்து விட்டார் என்ற காரணத்தினால மரண வாக்குமூலத்தை பதிவு செய்துவிட்டு அவர் மரணமடைந்து விட்டார். அதற்கு பிறகு தனுஷை ஆந்திராவில் இருக்க ஒரு உச்சபட்ச நடிகர், அவருடைய மகனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக rajini முயற்சி செய்கிற பொழுது அது அவள் விரும்பவில்லை. சென்னையிலே இருக்க வேண்டும், சென்னையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், தாயோடும் தந்தையோடும் பண்ணை வீட்டோடும் இருக்க வேண்டும், அதனால் நான் ஹைதராபாத்துக்கு செல்ல மாட்டேன் என்று அடம்பிடித்து தனுஷை திருமணம் செய்தார். இப்படி திருமணம் செய்து காதல் வாழ்க்கை போய் கொண்டிருந்த பொழுது நீங்கள் தனுஷை பொறுத்தவரை பல நடிகைகளோடு பல இளம் கதாநாயகிகளோடு அவர் காதல் டூயட்டில் இருக்கிறார் என்பதற்காக மனமுறிவு அல்ல. மனமுறிவு என்பது தொடர்ந்து தனுஷுக்கு பல படங்கள் படுதோல்வி அடைந்தது, பல கோடி ரூபாய் நட்டம், பல கோடி ரூபாய் ஃபைனான்ஸ் பாக்கி, இப்படி இருக்கக்கூடிய சூழல். நானே வருவேன், செல்வராகவன் டைரக்டர், அந்த படம் படுதோல்வி. அதுக்கு அடுத்து கேப்டன் மில்லர், இந்த படம் பிரியங்கா மோகனோடு நடித்த சத்யஜோதி பிலிம்ஸ், அந்த படமும் படு தோல்வி, பல நூறு கோடி நட்டம். அடுத்து தெலுங்கு படம் வாத்தி சார் என்ற படம், அதுவும் படுதோல்வி. ராயன் சன் பிக்சர்ஸ், அதோடு சன் பிக்சர்ஸ் தனுஷை மறந்து விட்டது. அடுத்து ஜகமே மந்திரம், கார்த்திக் சுப்புராஜ் படம், பிளாப், அட்டர் பிளாப், பிளாப் அல்ல அட்டர் பிளாப். அதே போல் மாறன், மாளவிகா மோகனோடு நடித்த படம், அந்த படம் தியேட்டருக்குள்ள உடனே இப்போ பெட்டி தூக்கப்பட்டு விட்டது.
இவர் ஹாலிவுட்டுக்கு போகிறார். ஹாலிவுட்டில் சிறப்பு விருந்தினர், சிறப்பு தோற்றம், கிரே மேன் என்ற படம். அந்த படம் வந்ததா என்று கூட தெரியவில்லை ஆங்கிலத்தில். ஒரு நடிகன் ஆங்கிலத்தில், ஆங்கில படத்தில் ஹாலிவுட்டில் நடித்திருக்கிறான் என்றால் அவன் பல நாட்கள் விழா எடுப்பான். பிரசாத் ஸ்டுடியோவில் பல ஆர்ப்பாட்டம், பல கவர்கள் இப்படி நடக்கும். ஆனால் அந்த படம் வந்ததா என்றே தெரியவில்லை. ஆக கிரே மேன் பிளாக் மேன் ஆகிவிட்டார். அடுத்து மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் கர்ணன் படம், கலைப்புலி தானு தயாரிப்பு, முதல் படம். இரண்டாவது படம் வெற்றி, முதல் படம் என்ன நடந்தது என்றே தெரியவில்லை, பொட்டிக்குள் போய்விட்டது. கலைப்புலி தானு நீங்கள் கழுதையை குதிரை என்று விற்று விடுவார். அவருடைய வியாபாரம் படுத்து விட்டது. அடுத்து நீங்கள் ரஜினியுடைய மகள் எடுத்த VIP 1 வெற்றி, VIP 2 utter flop. அதோடு தான் அனைத்துக்கும் அனிருத்துக்கும் தனுஷுக்கும் சண்டை வந்து விட்டது. நானும் ரவுடி விக்னேஷ் சிவன் நயன்தாராவை காதல் செய்வதற்காக 4 கோடி பட்ஜெட்டில் ஆரம்பிக்கப்பட்டு 16 கோடி படம். இதெல்லாம் நீங்கள் latha rajinikanth பார்த்து கொண்டே இருக்கிறார், aiswarya பார்த்து கொண்டே இருக்கிறார். பல கோடி ரூபாய் கடன், பல கோடி ரூபாய் தோல்வி, தனுஷனுடைய மார்க்கெட்டு படு தோல்வி. இதெல்லாம் தாண்டி சொந்த தயாரிப்பு காலா தனுஷனுடைய படம், அது ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடிக்கிறார். அதில் குறைந்தது ஒரு 200 கோடி ரூபாய் ரஜினிக்கு சம்பளம் வந்திருக்க வேண்டும். ஆனால் சம்பளம் வரவில்லை. ரஞ்சித் டைரக்டர். அந்த படம் மிகப்பெரிய தோல்வி. ரஜினியுடைய சம்பளம் 200 கோடி ரூபாய் லாஸ், படம் லாஸ். அதோடு குடும்பத்தில் குழப்பம் வந்து விட்டது. நான் வேறு படத்தில் நடிச்சிருந்தா கூட என் புருஷன் 200 கோடி ரூபாய் மொத்தமாக வாங்கி நான் வீட்டிலே வைத்திருப்பேன். மருமகன் என்று உனக்கு கொடுத்து உனக்கு சரியாக படத்தில் கவனம் செலுத்தவில்லை. என்னுடைய கணவர், உன்னுடைய மாமனார் 200 கோடி ரூபாய் அவருடைய கால் சீட் நட்டமானதை தாண்டி படத்தில் 200 கோடி நட்டம். ஆக 400 கோடி ரூபாய் நட்டம். இதோடு தனுஷ் ஐஸ்வர்யாவின் கணவராக இருப்பதற்கு தகுதியற்றவர் என்ற நிலைக்கு latha rajinikanth வந்துவிட்டார். ஏறக்குறைய கபாலியும் தோல்வி, கலைப்புலி தானு அதில் தோல்வி.
லைக்கா படத்தில் லால் சலாம் படம் ஐஸ்வர்யாக்காக கொடுக்கப்பட்டது. அப்பா படம் கால் சீட் கொடுக்கும் பொழுதே மகளுக்கும் ஒரு படத்தை உறுதி செய்து விடுவார் latha rajinikanth. ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனம், ஜெமினி நிறுவனம், இப்படி பல நிறுவனங்கள் லதா ரஜினிகாந்திடம் தொழில் கற்றுக்கொள்ள வேண்டும். பல ஆயிரம் கோடியை இன்று வெள்ளை கருப்பாக பல ஆயிரம் கோடி சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார். காரணம், ஜார்க்கண்டில் நிலக்கரி சுரங்கத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அதற்காகத்தான் ராஜா பையாவை சென்று rajini சந்திக்கிறார். இதெல்லாம் பிஜேபியினுடைய ஆதரவோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் சாம்ராஜ்யம். பல ஆயிரம் கோடி கடனோடு பல திரைப்பட நிறுவனங்கள் மூடப்பட்ட பொழுது இன்று ஹாலிவுட் அளவுக்கு பல படங்களை எடுக்கக்கூடிய செல்வ சீமானாக ரஜினிகாந்த் குடும்பம் திகழ்கிறது. அதே போல வைராஜாவை இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம். கபாலி படத்தில் தானு தயாரிப்பாளராக இருந்த பொழுதுதான் சௌந்தர்யாவுக்கு VIP 2 கொடுக்கப்பட்டது. அதுவும் அட்டர் பிளாப். இப்படி எழுதப்படாத சட்டம். ரஜினியை ஒப்பந்தம் செய்கிற தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக ஐஸ்வர்யாக்கோ சௌந்தர்யாக்கோ பல கோடிகள் சம்பளம் கொடுத்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். சன் டிவி, லைக்கா இப்படி பல நிறுவனங்கள் பல கோடி ரூபாய் நட்டத்தில் இருக்கிறது. இந்தியன் 2 படம் 300 கோடி ரூபாய் நட்டம். இப்படியான நிலைகளில் தான் நம்முடைய சொத்துக்கள் அத்தனையும் தொலைத்து விடுவார், கடன்காரனாகி விடுவார். கடன்காரன் பூரா நம்முடைய வயோதிகத்திற்கு பிறகு ஐஸ்வர்யாவை அத்தனை கடன்காரர்களும் மொய்த்து விடுவார்கள். ஐஸ்வர்யாவுடைய 2 குழந்தைகளும் நடுத்தெருவில் நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த latha rajinikanth ஒய்ஜி ரத்தம் திட்டமிட்டு தனுஷை விரட்டி விட்டு விட்டது. தனுஷ் பல நிறுவனங்களிடம், சத்யஜோதி பிலிம்ஸ் போன்ற பல நிறுவனங்களிடம் பல கோடி ரூபாய் கடனை வாங்கி இப்போ பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்டி வச்சிருக்கார். காரணம், என்னாலும் சம்பாதிக்க முடியும், பல வழக்கு நிலுவையில் இருக்கு தனுஷு மீது. இந்த பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிற காலத்தில் தான் பிரம்மாண்ட வீடு போயஸ் கார்டனில் எழும்பி நிற்கிறது. இந்த போயஸ் கார்டனுடைய வீடு திருமணத்திற்கு முன்பு அல்லது திருமணம் முடிந்த பிறகு கட்டி இருக்க வேண்டும். இப்போ தொங்குகிற தனுஷனுடைய கழுத்தில் தொங்குகிற கருங்காலி மாலை, கருங்காலி என்றாலே காட்டி கொடுப்பவனுக்கு தான் பேர் கருங்காலி. டே கருங்காலின்னு சொல்லுவான். கருங்காலி மரத்தை கட்டிப்பிடித்துக் கொள் என்று சொல்வார்கள், உன்னுடைய பாவமெல்லாம் தீரும் என்று. இதே நிலையில் இப்பொழுது dhanush aishwarya இரண்டு பேருமான விவாகரத்து உறுதி செய்யப்பட்டு போயஸ் கார்டனில் கட்டி இருக்கக்கூடிய பல கோடிக்கணக்கான ரூபாய் அந்த வீடு பல கோடி ரூபாய் கடன் இருக்கு.
கடன் கொடுத்தோம் அத்தனை பேரும் போயஸ் கார்டன் வீட்டில் செங்கற்களை உருவ ஆரம்பித்தாள். rajini தனுஷனுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தான் ஒரு பிரம்மாண்ட பங்களா போயஸ் கார்டனிலே கட்டி வைத்திருக்கிறேன் என்ற ஒரு பிரம்மத்தை ஏற்படுத்தியும் பார்த்தார் தனுஷ். ஆனாலும் rajini வீட்டுக்குள் rajini மகளுடைய அந்த விவாகரத்தை சமரசமாவதற்கு ஒரு காலும் லதா ரஜினிகாந்தும் ஒத்துக்கொள்ளவில்லை. தன்னுடைய மகளிடம் உனக்கு வேறு திருமணம் வேண்டுமானாலும் செய்து வைக்கிறோம், தயவு செய்து இந்த ஒல்லி பிச்சான் நடிகர் தனுஷ் வேண்டாம் என்று rajini குடும்பம் முடிவுக்கு வந்துவிட்டது. முடிவுக்கு வந்துவிட்ட பிறகுதான் நீதிமன்றத்திற்கு aiswaryaவும் வரவில்லை, தனுஷும் வரவில்லை. இரண்டு பேரும் இறுதி தீர்ப்பு தங்கள் விவாகரத்து பெறுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் நீதிமன்றம் தன்னுடைய கடமையை சரியாக செய்திருக்கிறது. இவர்கள் மனம் திருந்தி என்றாவது ஒரு நாள் சேர்ந்து வாழ்ந்து விடுவார்களா என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தது நீதிமன்றம். வயதுக்கு வந்த இரண்டு மகன்கள், அவர்களுடைய எதிர்காலம், அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், குழந்தைகள் தாத்தா பாட்டிகிட்ட, இப்படியான ஒரு நிலையில் நீதிமன்றம் மிக மிக பொறுமை காத்தது. இரண்டு பேருக்கும் கவுன்சிலிங் கொடுப்பதற்காக முயற்சி செய்தது. இந்த கவுன்சிலிங் அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. என்ன காரணம் என்றால் லதா ரஜினிகாந்துடைய முடிவுதான் இறுதியான முடிவு. அதுதான் உச்ச நீதிமன்றத்தை விட உயர்ந்த நீதிமன்றம். காரணம், லதா ரஜினிகாந்துக்கு கோடிகள் தான் விருப்பமே தவிர அவர்களுக்கு கோடிகள் இருந்தால் உலக வாழ்க்கை நீங்கள் உச்சத்துக்கு போய்விடும். இதுதான் ஒய்ஜி குடும்பம் லதா ரஜினிகாந்துக்கு சொல்லி ரஜினியிடம் அனுப்பியது. ஒரு காலகட்டத்தில் தனுஷை போல அவர் விவகாரத்தை கேட்க ஆரம்பித்தார் rajini. நான் இமயமலைக்கு செல்கிறேன், என்னுடைய சொத்துக்களை எல்லாம் நீ எடுத்துக்கொள், என்னை விட்டுவிடு என்று. ஆனால் மீண்டும் அவரை இமயமலையிலிருந்து கோடம்பாக்கத்துக்கு கொண்டு வந்து கோடிகளை குவிக்கிற ஒரு மிஷினாக மாற்றியவர் latha rajinikanth. ஆக லதா ரஜினிகாந்துடைய இந்த மனமுறிவுக்கு பின்னால் மிகப்பெரிய சக்தியாக latha rajinikanth இருந்திருக்கிறார். காரணம், கோடிகள் தான் இங்கு பிரச்சனைகளை தவிர இவர்களுக்கு இரண்டு குடும்பங்களுக்குமான பிரச்சனை அல்ல. கோடிகள் இருந்தால் மனிதன் பல கோடிகளோடு வாழலாம் என்கின்ற அந்த சினிமா உலக தத்துவத்தை latha rajinikanth அவர்கள் நிரூபித்திருக்கிறார். அதனுடைய விளைவுதான் நீதிமன்றம் கடுமையாக பல முயற்சிகளை எடுத்து ஒரு குடும்பத்தை பிரித்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு வருடம் நீதிமன்றம் காத்திருந்து பல வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுத்த பிறகும் அவர்கள் அந்த சமாதான படலத்தை ஐஸ்வர்யானுடைய தாய் latha rajinikanth அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக நீதிமன்றத்தினுடைய அத்தனை வாய்ப்புகளையும் அவர் தவற விட்டுவிட்டு இந்த தனுசுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ரஜினிகாந்த் குடும்பத்துக்கும் எந்த ஒட்டுமில்லை, உறவும் இல்லை. எந்த கடன்காரனும் போத்ரா உட்பட யாரும் என் வீட்டு வாசலுக்கு வந்து விடக்கூடாது. இதுதான் நீதிமன்றத்தின் மூலம் தனுஷனுடைய கடன்காரர்களுக்கு இன்றைய நிலையில் தனுஷுக்கு ஒரு 200-300 கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. இந்த கடன்காரர்கள் rajini வீட்டு பக்கம் திரும்பி பார்த்து விடக்கூடாது என்றுதான் நேற்றைய விவாகரத்து ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. அறிவிக்கப்படாத அறிவிப்பு. எந்த கடன்காரனும் நீங்கள் தனுஷ் கட்டி வைத்திருக்கிற அந்த போயஸ் கார்டன் கடன்காரர்களால் ஏல விடப்படும், கடன்காரர்களால் முற்றுகையிடப்படும். தனுஷ் மீண்டும் கஸ்தூரி ராஜாவை போல ஒரு இடத்தில் முடங்க வேண்டி வந்துவிடும். போத்ரா கடன் கொடுத்த இன்னும் வழக்கு இருக்கு. கஸ்தூரி ராஜாவை வாரண்ட் வாங்கி வைத்திருக்கிறார் போத்ரா சிறைக்கு அனுப்புவதற்கு. அவரை சிறைக்கு அனுப்பினால் எந்த பலனும் இல்லை. ஒருவர் செல்வராகரோட வசூல் பணி செய்து விடலாம், தனுசுகிட்ட வசூல் செய்து விடலாம் என்று போத்ரா காத்திருக்கிறார். போத்ரா காத்திருக்கிற போத்ரா இப்பொழுது rajini வீட்டு பக்கமும் போக முடியாது. ஆக கடன்கார குடும்பமாக நீங்கள் உல்லாச பிரியனாக மன்மத ராசாவாக இருந்த தனுஷனுடைய அரசியல் வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை இல்லை. ஒருவேளை அரசியலுக்கு வரலாம், விஜயை போல வரலாம், விஜய் கட்சியில் இணையலாம், அவரே கட்சி ஆரம்பிக்கலாம், இப்படியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. காலாவதியான நடிகர்களுடைய கடைசி புகலிடம் தான் அரசியல். இதே நிலைமை கூடிய விரைவில் பல கடன்காரர்கள் தனுஷ் கட்டியிருக்கிற வீட்டை முற்றுகையிட்டார்கள் என்ற செய்திகளும் விரைவில் வரும். ஆக மொத்தம் தனுஷனுடைய சினிமா எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியோடு தொத்தி நிற்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.